தமிழில் அழகு என்றாலே முருகன். முருகா என்கின்ற ஒற்றை மந்திரத்தில் சரவணபவ என்று அழைத்தால் ஓடோடி வருவான் குறை தீர்க்கும் கடவுள். பிற கடவுளெல்லாம் தலை போன்றவன் என்றால் அந்த தலைவனுக்கே மேல் நிற்கக்கூடிய தலைவன் இந்த முருகக் கடவுள். படிப்பவனுக்கும் படைப்பவனுக்கும் ஆணவம் கூடாது என்பதை அகந்தையை ஒழித்தவன் நம்முடைய கந்தவேல் கடவுள். ஆன்மீக அன்பர்களே, ஜெயா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, நாள்தோறும் இந்த புலர்காலை பொழுதில் புதிய விடியலில் நாமெல்லாம் இறைநெறி செய்திகளை பரப்புவதற்காக ஆலயத்தின் முன்பு சென்று நம்முடைய இல்லத்தினுடைய சுவாமி அறையில் நிறைய மந்திரங்களை சொல்லி தூபதீப ஆராதனை செய்து வழிபடக்கூடிய நாம் இன்றைக்கு நம்முடைய இல்லத்திலெல்லாம் தைமகளை வரவேற்று முடித்த நாம் இன்றைக்கு தைப்பூசத்தில் அழகு கடவுளாகிய தமிழ்க் கடவுளாகிய முருகக் கடவுளை நாம் கொண்டாடக்கூடிய நல்ல வேளையிலே இருக்கின்றோம். நாம் அப்படியே இல்லத்தில் இருந்தபடியே உங்களை திருச்செந்தூருக்கு, திரு ஆவினன்குடிக்கு, பழமுதிர்ச்சோலைக்கு, பழனிக்கு, சுவாமிமலைக்கு, திருத்தணிக்கு, திருப்பரங்குன்றத்திற்கு அழைத்துச் செல்லலாம் என்று ஆசைப்பட்டாலும் இல்லத்தில் இருந்தபடியே வாரியார் வாக்குப்படி நினை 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 அந்த கந்தவேல் கடவுளை இருக்கும் இடத்தில் நினைத்தாலே தைப்பூசக் கடவுள் தை தை என வருவார் என்பார். என் அன்புக்குரியவர்களே, உலகத்திலேயே tamil சமூகம் எத்தனையோ விழாக்கள் இருந்தாலும் ஆடிப்பாடி ஆனந்தமாக பச்சை உடை உடுத்தி கொண்டு எல்லோரும் தந்தானே சுவாமி என்று நடைபயணமாக போய் பால் காவடியோடும் பன்னீர் காவடியோடும் புஷ்பக்காவடியோடும் அபிஷேகம் செய்து ஆராதனை செய்து அந்த ராஜ அலங்காரத்தில் பழனி முருகனை தரிசித்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா என்று ஞானத்தின் வடிவமாக இருக்கக்கூடிய முருகனை வழிபடுவதுதான் இன்றைய சிறப்பு. முருகனுடைய பெருமையை யார் வழி நின்று சொல்ல? 6666 பாடல் தந்த பாம்பன் சுவாமிகள் படி சொல்வதா, அல்லது திருவண்ணாமலை தலத்தில் முருகப்பெருமானே காட்சி தந்த அருணகிரிநாதருடைய திருப்புகழ் வழி நின்று சொல்வதா, அல்லது வண்ணச்சரபம் தண்டபாணி தேசிகருடைய வழி நின்று சொல்வதா, அல்லது கச்சியப்ப சிவாச்சாரியார் நெறி நின்று சொல்வதா? எங்கு சொன்னாலும் எப்படி சொன்னாலும் முருகா என்கின்ற ஒற்றை மந்திரத்தில் சரவணபவ என்று அழைத்தால் ஓடோடி வருவான் குறை தீர்க்கும் கடவுள். முருகனுக்கு நாம் 1000 முறை சொல்லியிருக்கின்றோம் அழகு கடவுள். தமிழில் அழகு என்றாலே முருகன். ஏன் அவனுக்கு குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்றால் முருகனுடைய பாதத்திற்கு கீழேதான் குன்று இருக்கிறது.
குன்றுக்கு மேல்தான் இவன் நிற்கிறான். இவனுடைய பாதம் பட்டிருக்கக்கூடிய மலையிலிருந்து சிலை செய்து பிற கடவுள்கள் செய்வதால் இவன் தெய்வத்திற்கு மேலானவன். அதனால் தான் தெய்வ சிகாமணி என்று சொல்வோம். சிகை என்றால் தலை, அந்த தலையைவே அலங்கரிக்கக்கூடிய ஆபரணம். பிற கடவுளெல்லாம் தலை போன்றவன் என்றால் அந்த தலைவனுக்கே மேல் நிற்கக்கூடிய தலைவன் இந்த முருகக் கடவுள். வைதாரையும் வாழ வைக்கக்கூடிய வள்ளல் பெருமான். கடைப்பல் முளைக்காத பாலகனவன், காற்சிலம்பு அணையாதவன், நடை பயில்பவன் என்று ஏளனம் பேசிய sooran ஐ கூட திருச்செந்தூரில் soora samharam த்தின் போது மயிலாகவும் சேவற்கொடியாகவும் மாற்றி தன்னை வைத்தவரை வணங்கச் செய்தான். அதுபோல சுக்குக்கு மிஞ்சிய வைத்தியமில்லை, சுப்பிரமணிக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை என்பார்கள். சுவாமி மலையில பார்த்தா நமக்கு தெரியும், அந்த படைப்பு கடவுளாகிய brahma னுக்கே பாடம் எடுத்தவன் ஓம் என்கின்ற பிரணவ பொருளுக்கு விளக்கம் கேட்க நீதான் என்று சொல்லத் தெரியாது ஆணவத்தால் கன்மத்தால் மாயத்தால் மறைந்தபோது அவனை தலைகுட்டி சிறை வைத்து நின்னை வணங்கிலும் தன் அகந்தை தவிர்க்கிலன் ஆதலால் அவனை அருஞ்சிரல் வைத்தேன் என்று எம்பெருமானாகிய சிவபெருமானிடத்திலேயே brahma வினுடைய தவறை சொன்னான். ஒன்றை படைக்க வேண்டுமென்றால் படிக்க வேண்டும், படிப்பவனுக்கும் படைப்பவனுக்கும் ஆணவம் கூடாது என்பதை அகந்தையை ஒழித்தவன் நம்முடைய கந்தவேல் கடவுள். இவையெல்லாவற்றிற்கு மேல் இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் வெறும் தைப்பூசத்திற்கும் பங்குனி உத்திரத்திற்கும் மட்டுமல்ல, வேல் என்பதே அறிவு, கூர்மை, ஆற்றலினுடைய அடையாள சின்னம். அதுவும் சக்தியிடமிருந்து வாங்குவது. இன்றைக்கும் நாகை மாவட்டத்தினுடைய சிக்கல் பகுதியிலே வேல் வாங்கி சூரத்தில் சம்ஹாரம் என்பார்களே, அந்த விழாவில் இன்றைக்கும் முருகப்பெருமானுடைய உற்சவர் மூலவரை துடைக்க துடைக்க வேர்வை துளிகள் பனித்துளி போல கொட்டுவதாக ஐதீகம். கந்தவேல் கடவுளை நினைத்தால், சஷ்டியில் விரதமிருந்தால் அகப்பையில் பிள்ளைப்பேறு, பன்னீர் இலையில் தரக்கூடிய திருநீரை அருந்தினால் உடல் நோய் குணமாகும். இவையெல்லாவற்றிற்கு மேல் இந்த தைப்பூச நன்னாளிலே ஆதிசங்கர பகவத்பாதா அருளிய சண்முக புஜங்கத்தை ஒருமுறை சொன்னால் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை நோயில்லா பெருவாழ்வு வாழலாம். இப்படி பல்வேறு சிறப்புகளால் தமிழருடைய உள்ளத்தை இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய முருகப்பெருமானை தைப்பூச தன்னாளில் இந்த பெருநாளில் இல்லத்தில் ஒரு தூப தீபத்தை ஏற்றி வைத்து ஒரு சிறிய நேவேத்தியத்தை செய்து வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை கந்தா கடம்பா கதிர்வடிவேலா என்று காதலாகி கண்ணீர் மழுங்கி அவனுடைய பாதத்தை சிக்கன பற்றினால் தைப்பூசக் கடவுள் உங்கள் இல்லம் நோக்கி வருவான். ஆனந்தம் நிலைத்து நிற்கும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம், சிந்திப்போம். வணக்கம்.